தொட்டில்ல போட்டு தொட்டில்ல போட்டு தொட்டில்ல போட்டு என் மாயாண்டி சுடலைய பார்வதி தாலாட்டு படிக்கக்கூடிய நேரத்தில் நாமளுடைய வில்லிசையை ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லி நாமளுக்கு நூத்தி ஒரு ரூபாய் நூத்தி ஒரு லட்சமாக நாமளுக்கு அள்ளி சன்மானம் வழங்கிய பூமான் சீமான் யார் என்றால்
என்னையா என்னைய க்ளோஸ் பண்ண போறீரா? நீ கொன்றுவேன். ஆமா என்று சொல்லி என்கிட்ட ஐயா மீசைய காமிக்காரு.
அது ஒன்றை இல்லல்ல அதான் காட்டுதாரு. காலமெல்லாம் பேர் விளங்கி வரக்கூடிய அந்த கரையிருப்பு மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பேச்சிப்பாண்டி நாடார் அவர்கள் பெற்றெடுத்த செல்வங்கள்
ஆமா, வாழ்ந்து வரக்கூடிய பேச்சிப்பாண்டி நாடார் அவர்கள் பெற்றெடுத்த செல்வங்கள்
வி சுபாஷ் லட்சுமணன் அவர்கள், பி மாரி பேச்சி அவர்கள் இருவேர்களும் ஒன்றாக சேர்ந்து நாமளுக்கு நூத்தி ஒரு ரூபாயை நூத்தி ஒரு லட்சமாகவே அள்ளி சன்மானம் வழங்கினார்கள்.
அவர்கள் மாரி பேச்சி அவர்கள் ஒன்றாக சேர்ந்து சன்மானம் வழங்கினார்கள்.
கரையிருப்பு மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பேச்சிப்பாண்டி நாடார் அவர்கள் பெற்றெடுத்த செல்வங்கள் பி சுபாஷ் லட்சுமணன் அவர்கள், பி மாரி பேச்சி அவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாமளுக்கு நூத்தி ஒரு ரூபாய் நூத்தி ஒரு லட்சமாகவே அள்ளி சன்மானம் வழங்கினார்.
ஆமா, பெற்றெடுத்த செல்வங்கள் அவர்கள் அவர்கள் ஒன்றாக சேர்ந்து சன்மானம் வழங்கினார்கள்.
நாமளுக்கு சன்மானம் வழங்கிய அன்னார் அவர்களுடைய குடும்ப குலகோத்திரமெல்லாம் என் மாயாண்டி சுடல மற்றும் இந்த பழவேசக்கார இருளப்ப சுவாமியுடைய அருளாலை இருபத்தோரு வந்திக்கார அந்த அறுபத்தோரு கூட்டுறவனுடைய கிருபையினாலே என் மாயாண்டி சுடலை அருளாலே அவர்கள் எப்படி வாழ வேணும் பாருங்க.
குடும்ப குல கோத்திரமெல்லாம் அருளாலே கிருபையினாலே எப்படி எப்படி வாழ வேண்டும்?
நம்ம வாழையடி வாழையாயே அவர்கள் வாழ வேணும் நூறு காலம், நம்ம செய்யும் தொழில் பெருக வேணும், அவர்கள் சீமான் போல தலைக்க வேணும், மாலிலை போல் தான் தலைத்து நல்ல அருகது போல் வேர்கள் ஊன்றி அன்னை சுற்றும் மூங்கில் போலே அந்த கழுங்கடி மாறி அருளாலை மாரியம்மா அருளாலை
வாழையாவே நூறு காலும் பெருகவேயானோ தலைக்கவேயானோ தான் தலையிட்டு வேர்கள் ஊன்றி மூங்கில் போலே அம்மா அருளாலே அம்மா அருளாலே
மன மகிழ்ச்சியாயே வாழ வேணும்.
மாரியம்மா அருளாலே
எம்மா அருளாலை
மகிழ்ச்சியாகவே வாழ வேண்டும்.
அந்த ஆதிசக்தி பார்வதியா அவ குழந்தைய தந்தாளாட்டி அந்த கோரைய அவள் வளர்த்துவாரா.
ஆட்டியே
அம்மா வளர்த்துவாரும் நாளையிலே இந்த செல்ல மகன் சுடலைக்கிட்ட அவர் ஒரு நல்ல வயததியிலே சுடல ஊந்து மெல்ல விளையாடுவார். அவர் இரண்டு நல்ல வயததியிலே இந்த ஈசன் மக மாயாண்டி அவர் எழுந்தரித்து ஓடிடுவார். எம்ம மூணு நல்ல வயதிலே எம் முத்து நல்ல சுடலைக்குத்தான் அவ முடியிறக்கி காது குத்தி அவருக்கு நாலு நல்ல வயதாதியிலே ஆச்சு. என் நாதனான சுடலைக்குத்தான் அவர் நடந்தோடும் பிராயமாச்சு. எம்மா அஞ்சி நல்ல வயதுமாச்சு வயதுமாச்சு. ஆண்டி நல்ல மாயாண்டிக்கு போட் போட் வயதுமாச்சு.
ஆண்டி நல்ல மாயாண்டி
எந்திக்கணும். பேச்சு மகன் சுடலைக்குத்தான் என் பேர் பெரிய மாயாண்டி. அவருக்கு ஐந்து நல்ல வயதாச்சு. ஆண்டி மகன் சுடலைக்குத்தான் என் கருத்த பாண்டி முண்ட சுவாமி என் கட்டழக மாயாண்டி ஐந்து நல்ல வயதாச்சு. ஆண்டி நல்ல மாயாண்டி அந்த சப்பர மஞ்சள் தொட்டிலே என் சத்திரவாதி முண்ட சுவாமி அவர் அண்ணனும் தம்பியுமா எம்மா அண்ணனும் தம்பியுமா ஐயா உயர்ந்து மெல்ல உறங்குவாரா. மாயாண்டிக்கு வயசு என்ன?
என்ன
ஒரு வயதிலே வந்து விளையாடுவார், இரண்டு வயதிலே எழுந்தரித்து ஓடிடுவார், மூன்று வயதிலே என் மூர்த்தி மாட சுவாமி இந்த மாயாண்டி சுடலை
ஓந்து விளையாடுவார், எழுந்தரித்து ஓடிடுவார். இந்த ஆத்தங்கர மாயாண்டி சுடலை.
நாலு வயதாச்சி நடந்தோடும் பிராயமாச்சி. ஆண்டி மாயாண்டிக்கு வயசு எத்தனை?
ஆமா, எத்தனை எத்தனை
அஞ்சு வயசு ஆச்சு இந்த ஆத்தங்கர மாயாண்டி சுடலைக்கு.
மாயாண்டி சுடலைக்கு.
இந்த மாயாண்டி சுடலைக்கு வயசு அஞ்சு ஆன உடனே பார்த்தால் பார்வதியார், ஆகா இதனால் இதுவரைக்கும் அஞ்சு வருஷமா பிள்ளை பிள்ளை பிள்ளைன்னு இந்த பிள்ளையோட இருந்துட்டோமே, உலகத்துல நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு பகவானிடத்துல கேட்கவில்லையே.
ஆமா, ஆன உடனே பார்வதியார். ஆஹா, ஆமா, இருந்துட்டம இருந்துட்டம கேட்கவில்லையே.
ஆகையினால் நம்ம அப்பாவிடத்துல ஆண்டி மாயாண்டியுடைய அப்பா அந்த ஆதிகரை கண்ட பகவானிடத்துல போய்
ஆமா ஆமா, பகவானிடத்திலே சென்று
நாட்டு நடப்புகளை நாமல் அறிந்து வர வேண்டும் என்று என் மங்கையான பார்வதியால் என் மாயாண்டி சொடலைய நல்ல குளிப்பாட்டி அந்த சப்பர மஞ்ச தொட்டில போட்டு தாளாட்டி சீராட்டி தலைமகன் அந்த சுடலைய உறங்க வைத்து விட்டு என் அம்மா பார்வதி ஆதி கரை கண்ட பகவானை பார்க்க போயிருக்கா.
அறிந்து வர வேண்டும். ஆமா, பார்வதியால் குளிப்பாட்டி தொட்டிலிலே போட்டு ஆமா
என் மாயாண்டி சுடலை இந்த சின்னத்துறம் உண்டு சுவாமி அந்த சப்பர மஞ்ச தொட்டில படுத்து சயனத்துல இருக்கும் போது என் மாயாண்டி சுடலைக்கு கேடுகாலம் எங்கிருந்து வருது?
வந்திருக்கார். இந்த முண்ட சுவாமி இருக்கும்போது அது எங்கையா இருந்து வருகின்றது?
மாயாண்டி சுடலைக்கு சாப்பாடு ரெடி ஆகுது.
ரெடியாகுது ரெடியாகுது.
அது எந்த இடம்?
எங்க எங்க அந்தணர் குலம், வேதியர் குலம், பார்ப்பார் குலம்.
அந்தணர் குலம், வேதியர் குலம், பார்ப்பான் குலம். அப்படின்னா யாருமா?
யார் யாரையா?
அந்தணர் வேதியர் பாப்பான்னு சொன்னா ஐயர் குலம்.
ஐயர் குலம். ஆமா.
அந்த ஐயர் குலத்திலே பிறந்த பெண்ணாகப்பட்டவள், அவளும் தளப்பிள்ளை, அவ வயிற்றில் இருக்கதும் தளப்பிள்ளை.
பெண்ணாகப்பட்டவள் தளப்பிள்ளை, வயிற்றுல இருக்க அந்த கருவும் தளப்பிள்ளை.
ஆனால் ஒன்பது மாத சூழியவள் பிரசவாக முடியாமல் மாண்டு மடிந்திருக்கிறாள், மரலோகம் சேர்ந்திருக்கிறாள்,
ஆமா ஆமா. ஆக முடியாமல் மரணலோகம் சேர்ந்திருக்கிறார்,
செத்து மடிந்திருக்கிறாள், சிவலோகம் சேர்ந்திருக்கிறாள்.
சிவலோகம் சேர்ந்திருக்கிறார்.
அந்த செல்ல பிள்ளை அந்த அப்படியே அவளை தூக்கி கொண்டு வந்து மையான கரையதில அந்த மூர்த்தி தில்லை வனமதியில மூவரோடும் களமதிலே ஆண்டி மாயாண்டி சுடலைக்கு அங்க சாப்பாடு ரெடி ஆகுது.
ஆமா. கரையதிலே. ஆமா. தலமதியிலே ரெடியாகுது, ரெடியாகுது.
அங்க எப்படி ரெடி ஆகுது பாருங்க.
எப்படி எப்படி ரெடியாகுது?
எம்மா எண்ணில் நல்ல ஏறுவாடிக்கு அங்க ஏழு கால வாசல் போட்டு, எம்மா ஆறு நல்ல வாசல் போட்டு, இந்த ஆண்டி நல்ல மாயாண்டிக்கு அந்த மூர்த்தி தில்லை வனமதியிலே அந்த மூவர் ஓடும் களமதியிலே அந்த மையான களமதியிலே எம்ம பூச அரங்கட்டை வெட்டி நல்ல பணத்தை தூக்கி மேல வைத்து நல்ல மஞ்ச அரைகட்டை வெட்டி மாண்ட பணத்தை தூக்கி மேல வைத்து எம்மா எண்ணி நல்ல எருவடிக்கு அங்க ஈர மண்ண மேல் புதிந்து எம்மா ஏழு கால வாசல் ஓட்டு இந்த ஈசன் மகன் சுடலைக்குத்தான் அங்க இருந்து வேணும் வியாகுதையா. அந்த பாப்பாத்தி பெண்ணவல்லா அந்த செஞ்சூடரு களமதியிலே அந்த மையான கரையதிலே அந்த எட்டு மாத சூழியாவா அம்மா எட்டு மாத சூழியாவா அவ இருந்து மெல்ல வியாகுதாளே.
எட்டு மாத சூழியவா, அந்த எட்டு மாத சூழியவா, அவ இருந்து மெல்ல ஊராள்.
எம்மை சந்தையார கட்டை வெட்டி நல்ல சவத்தை தூக்கி மேல வைத்து ஐயா பூச அரங்கட்டை வெட்டி இந்த முண்ட நல்ல சுவாமிக்கு தான் அந்த பணத்தை தூக்கி மேல வைத்து அங்க ஏழு கால வாசல் போட்டு அந்த ஏத்த ஒரு பாப்பாத்தி அவ இருந்து மெல்ல வியாகுதாளே. அவ கையில தீப்பிடித்து அந்த மானமெங்கும் புகை கிளம்ப எம்மா கொண்டையில தீப்பிடித்து இந்த குவளையமும் புகை கிளம்ப அந்த சவவாடையும் பணவாடையும் அங்கே அருகுதையா கைலாசோ அந்த சப்பரம் அங்கே சயனம் செய்யும் சுடலையத்தான் அந்த சவவாடையும் மனவாடையோ சவவாடையும் மனவாடையோ சத்தவாதி முண்டனத்தான் தேடுதையோ.
அவவாடையும் வீணவாடையோ அந்த சவாடையும் வீணவாடையோ முண்டனத்தான் தேடுதையோ.
ஆ ஏ உண்டா ஓடியா.